குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு சித்திரை மாதம் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் பதிமூணு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடத்துக்கு. திதி இன்று அதிகாலை ஐந்து மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை புனர்பூசம், பின்பு பூசம். நாம யோகம் காலை பத்து மணி பதினெட்டு நிமிடம் வரை சூலம், பின்பு கண்டம். கரணம் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை கௌளவ கரணம், பின்பு தைத்துள கரணம். அமிர்தாதி யோகம் இன்று அமிர்த யோகம் சித்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் காலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் பகல் பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை. குளிகை நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை, இரவு ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், சந்திராஷ்டம நட்சத்திரம் மூலம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இன்றைய தினம் திங்கட்கிழமை, சஷ்டி திதி, சுப முகூர்த்த நாள். சஷ்டி அப்படின்னு சொல்லும் போது இது வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டியில வளர்பிறை சஷ்டி, முருகப்பெருமான் வழிபாடு. அதாவது இதுல ஒரு சூட்சமம் இருக்கு. அந்த சூட்சமத்தை நான் சொல்றேன். என்ன சூட்சமம் அப்படின்னா, இப்ப எல்லாருமே வந்து என்ன செய்யறாங்க, ஆஹ் செவ்வாய்க்கிழமையில தான் முருகனை போய் வேண்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கிடையாது. இதுல ஒரு சூட்சமம் இருக்கு. என்ன சூட்சமம்? திங்கட்கிழமையில நீங்க போயிட்டு முருகப்பெருமானுக்கு அரளிப்பூ வாங்கி கொடுத்து முரு ஆறு தீபம் நெய் தீபம் ஏத்தி நீங்க வழிபாடு செய்து வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு இந்த முருகனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் உண்மை. அதனால திங்கட்கிழமை தோறும் யாருக்கெல்லாம் நீங்க எந்த முயற்சி செய்தாலும் அது நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ, திங்கட்கிழமை தோறும் உங்க வீட்டு பக்கத்துல இருக்க முருகன் கோவில், முருகன் கோவில்னா மூலஸ்தானம் முருகன் இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கணும். மூலவராக முருகப்பெருமான் இருக்கணும். அந்த முருகப்பெருமானுக்கு சரி வடபழனி, திருப்பரங்குன்றம், அப்புறம் திருப்போரூர், திருத்தணி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க சென்னையில இருக்கின்ற ஆஹ் குன்றத்தூர், குமரகுன்றம் இந்த மாதிரி உள்ள கோவில்களுக்கெல்லாம் சென்று திங்கட்கிழமையில அரளி பூ வாங்கி தரணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுவும் செவ்வரளி வாங்கி கொடுத்தால் இன்னும் சிறப்பு. செவ்வரளி வாங்கி கொடுத்தால் இன்னும் உங்களுக்கு சிறப்பு. சரி, இன்னொரு விஷயம், இன்னைக்கு திங்கட்கிழமை முருகர் வழிபாடு செய்யலாம், சிவபெருமான் வழிபாடும் செய்யலாம். இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் வசம்பு மட்டும் எடுத்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, சூட்சமமான ஒரு விஷயம். நிறைய பேருக்கு வந்து வீட்டுல இப்ப பாரு ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கும், குடும்பத்திலையும் சரி. ஆஹ் அப்ப என்ன நினைப்பாங்க அப்படின்னா, வீட்டுல ஏதாவது செய்வினை இருக்குமோ, இல்ல ஏதாவது தீய சக்தி இருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு மனசுல ஓடும். அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்யலாம்னா, வீட்டுல சால கிராமம், ருத்ராட்சம், வலம்புரி சங்கு, அதே மாதிரி வில்வம், துளசி, இந்த ஐந்தும் நீங்க வீட்டுல வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு எந்த செய்வினையும் உங்களுக்கு அண்டாது. இது உண்மை. யார் வீட்டுல இந்த சாலகிராமம், அதே மாதிரி ருத்ராட்சம், வலம்புரி சங்கு, அதே போல வில்வ இலை, ஆஹ் துளசி, இது ஐந்தும், துளசிக்கு வந்து அறுபத்தைந்து நாட்கள் அதுக்கு வந்து காஞ்சாலும் அதனுடைய தன்மை மாறாது. அதே போல வில்வத்துக்கும் அந்த தன்மை மாறாது. சரிங்களா? அதனால இது ஐந்தும் வைத்து பாருங்கள். உண்மையிலே சொல்றேன், பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு நிஜமாவே செய்வினை என்றது உங்க வீட்டுல அண்டவே அண்டாது. இதை வச்சு பார்த்து டெய்லி அதுக்கு ஒன்றும் எதுவும் நம்ம செய்யணும்னு அவசியம் இல்லை. ஒரு தூப தீபம் காட்டிட்டு ஒரு டம்ளர் பால் வைங்க. எப்பொழுதுமே நம்ம வந்து நெய்வேத்தியத்துக்கு பாலோ கல்கண்டோ அதுவோ இதுவோ வைப்போம். அது மட்டும் வைங்க, வேற எதுவும் தேவையில்லை. செஞ்சு பாருங்க, வாங்கி வச்சு பாருங்க. ஆனா சாலகிராமம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். தேடி பாருங்க, கிடைச்சதுன்னா வாங்கி வைங்க. நிச்சயமா உங்க வீட்டுல சுபிட்சம் பெருகும், லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். இப்ப பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். கோச்சாரத்தை பார்த்துட்டு நம்ம அதை பார்க்க, சரிங்களா? மேஷ லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், புதன், சுக்கிரன், ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் சந்திர பகவான், கன்னியில் கேது பகவானும் மாந்தி பகவானும், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் அங்காரக பகவானும் ராகு பகவானும் இணைந்து இருக்கிறார். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். கடன் தொடர்பான விஷயத்துல சிந்தித்து செயல்படுங்கள்.
நெருக்கமானவர்களின் சந்திப்பு இன்னைக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த தொழில் ரீதியாக பங்குதாரர்கள், கூட்டு தொழில் செய்பவர்கள் அவங்கெல்லாம் இருந்தீங்கன்னா அந்த வழியில, அதாவது பங்குதாரர்களுடைய வழியில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. உத்தியோகத்துல எதிர்பார்த்து சில வாய்ப்புகள் தாமதமாக கிடைக்கும். மனதளவில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். இன்றைய நாள் எதிர்ப்புகள்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிசய கிழக்கு திசை அதிசயன் மூன்றாம் எண் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு பெரிய மனிதர்களின் சந்திப்பு ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர் சிந்தித்து செயல்படுங்கள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, மனதளவில தைரியம் ஏற்படும். இன்னைக்கு நிறைய பிரச்சனைகளாக இருந்ததெல்லாம் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு, ஒரு தெளிவான தீர்வு கிடைக்கின்ற ஒரு நாள். வண்டி வாகனங்களை பழுது செய்வீங்க. உயர் பதவியில இருப்பவர் நட்பு கிடைக்கும். வேலையாட்களின் ஒத்துழைப்பால் மேன்மை ஏற்படும். திறமைக்கு உண்டான மதிப்பு மரியாதையெல்லாம் கிடைக்கும். புதிய தொழில்நுட்ப கருவிகள் தேடல்கள்லாம் அதிகரிக்கும். இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரம் மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாள். மிருகசிரீஷ நட்சத்திர தேடல்கள்லாம் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு குடும்பத்திற்கு தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. உங்களுடைய பேச்சில ஒரு கனிவு இருக்கும். அந்த கனிவு உங்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கையை மேம்படுத்தக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. உங்களை விட்டு விலகி இருந்த உறவினர்கள்லாம் விரும்பி வரக்கூடிய ஒரு தருணம். எதிர்பாராத சில நெருக்கடிகளால் செலவுகள் உண்டாகக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. தன வரவுல ஏற்றம் இறக்கமான சூழல் இருக்கு. வியாபாரத்துல இருந்து வந்த மந்த நிலை விலகும். உத்தியோகத்துல புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் எதை செய்தாலும் கவனத்தோடு செய்ய வேண்டியது சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட மேற்கு திசை எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை மேம்படுகின்ற ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர் நெருக்கடிகள்லாம் விலகும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, சுபகாரியம் தொடர்பான செயல்பாட்டுல கால தாமதம் ஏற்படும். சகோதரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். உத்தியோகத்துல ஒரு ஆர்வம் இல்லாத ஒரு தன்மை இன்னைக்கு இருக்கும். வெளிவட்டாரத்தில் நட்பு அதிகரிக்கின்ற ஒரு நாள். வாடிக்கையாளர்களிடம் பொறுமையோடு இன்னைக்கு எதையும் செய்யணும். பொறுமையை கடைபிடிக்கணும். பேசும்போது நிதானத்தோடு பேசணும். பணம் வ அதாவது குடுக்கல் வாங்கலையும் நிதானத்தை கடைபிடிக்கணும். தன வரவுகள்ல ஏற்றம் இறக்கமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கால தாமதம் ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் இன்மை இல்லாத ஒரு தன்மை இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றம் இறக்கமான ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாள். பிள்ளைகளை அரவணைத்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வண்டி வாகனங்களால் சில விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். உடல்ல ஒரு விதமான அசதிகள் ஏற்பட்டு நீங்கும். எதிர்பாராத சில பயணங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். வியாபாரத்தில் பொறுமையை கையாளுங்கள். சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொண்டால் மிகவும் சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் நட்புகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட ஏழாம் எண், பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் எல்லோரையும் அரவணைத்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல்ல இருந்து வந்த அசதிகள்லாம் விலகும். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் எல்லோரும் அனுசரித்து செல்லுங்கள். எல்லோரிடத்திலும் குடும்பமாகட்டும் ஆபீஸ் ஆகட்டும் கொஞ்சம் அனுசரணையா நடந்து சென்றால் சிறப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்கள், திட்டமிட்ட காரியங்கள்லாம் கைகூடும். பெற்றோர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு தருணம். கடன் சார்ந்த உதவிகரம் சாதகமாக அமையும். புதிய நபர்களால் ஆதாயம் ஏற்படும். குண நலன்களில் சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பும் மரியாதை அதிகரிக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் சிக்கல்கள் நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எடுத்த காரியங்கள் எல்லாம் கைகூடும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் அனுபவபூர்வமான ஒரு பேச்சு திறன், அதால உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை உண்டாகின்ற ஒரு தன்மை. சில பிரச்சனைகளுக்கு திடீர் முடிவுகளை எடுப்பீங்க. உறவுகளின் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். பிரியமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. வேலை ஆட்கள் மாற்றம் குறித்த எண்ணங்கள் மேம்படும். அலுவலகத்துல உங்களுடைய வேலையில நீங்க செய்கின்ற வேலை, நீங்க செய்கின்ற ஒரு ஆபீஸ்ல உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாம் உயரக்கூடிய ஒரு தன்மை. உங்களுடைய முயற்சியில புதிய அனுபவம் கிடைக்கும். இன்றைய நாள் எதை செய்யலாம் செய்தாலும் தைரியத்தோட இன்னைக்கு செய்ய வேண்டியது அவசியம். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிசயன் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை உண்டாகும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் திருப்தியான ஒரு நாளாக இருக்கு. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல அனுபவம் வாய்ந்த நாளாக இன்னைக்கு ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். அதே மாதிரி ஆன்மீக பணிகள்ல ஆர்வங்கள் ஏற்படும். முயற்சிகள்ல இருந்து வந்த தடை, அதாவது இப்ப நீங்க ஏதாவது ஒரு வேலையோ ஒரு வியாபாரமோ எந்த வேலையா இருக்கட்டும், அந்த வேலையில ஒரு மு இருந்து வந்த முயற்சிகள் இருந்து வந்ததெல்லாம் அந்த தடைகளெல்லாம் உடைத்தெறிந்து வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. செலவு விஷயத்துல திட்டமிட்டு செயல்படுத்துங்க. வியாபாரத்தில் அலைச்சல்கள் ஏற்படும். அரசு தொடர்பான விஷயத்துல பொறுமை தேவை. அதே மாதிரி உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பு இன்னைக்கு கிடைக்கும். மனதளவில் புதிய நம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் வெற்றி நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிசயன் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு திட்டமிட்ட செயல்பாடு இருக்கட்டும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, சந்திராசிரமம் இருக்கிறதுனால தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளுங்கள். சில விஷயத்துல அனுபவ அறிவை இன்னைக்கு பயன்படுத்துங்க. உயர் அதிகாரி புரிந்து கொண்டு இன்னைக்கு வேலை செய்தால் மிக்க நன்மையாக இருக்கும். அதே மாதிரி வேலையாட்களால் சில அலைச்சல்கள் ஏற்படும். சொத்து பிரச்சனை பொறுமையை கையாள்வது மிகவும் நல்லது. அரசு தொடர்பான விஷயத்துல சில விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள் இன்றைய நாள். தாமதம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு விநாயகர் பெருமானை வணங்கிட்டு ஒரு தேங்காய் வாங்கி சூறக்காய் விட்டுட்டு போங்க. சந்திராசிரமம் உங்களை ஒன்றும் செய்யாது. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிசயன் ஒன்பதாமின் அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் கை கொடுக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, கஷ்டமான வேலையை கூட இன்னைக்கு சாதாரணமா செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். சகோதர வழியில ஆதரவு கிடைக்கும். வாழ்க்கை துணை வழியில மகிழ்ச்சியான சூழல்லாம் இன்னைக்கு அமையும். சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் எல்லாம் கைகூடி வரும். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம்.
உத்தியோகத்துல பொறுப்பு அதிகரிக்கும். மனதளவில் திருப்தி ஏற்படுகின்ற ஒரு நாள் இன்றைய நாள். கவலைகள்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிசயம் ஐந்தாம் அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியவர்களின் ஆதரவு சிறப்பை தரும். திருவோணம் நட்சத்திரக்காரர் சூட்சமங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்தியான ஒரு நாளாக, திருப்தியான ஒரு என்ன சொல்றது, சந்தோஷம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கட அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயத்திலும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். சொந்த பந்தங்களின் வருகை இன்னைக்கு இருக்கும். அரசு காரியங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். சுப நிகழ்ச்சியில கலந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். வழக்குகள்ல எதிர்பார்த்த தீர்ப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல முடிவுகள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். அதே போல உங்களுடைய உழைப்புக்கு உண்டான மதிப்பு மரியாதை கிடைக்கின்ற ஒரு தருணம். அதே போல இன்றைய நாள் ஒரு சில விஷயத்தில் மட்டும் தாமதங்கள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கு, கவனமா இருங்க. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிசயன் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு தன்மை. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதங்கள்லாம் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வாக்குறுதி கொடுக்கும் போது ரொம்ப ரொம்ப யோசிச்சு சிந்தித்து இந்த வாக்குறுதி கொடுக்கணும். அதே போல உங்களோட இருப்பவர்களின் சுய ரூபங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. நீண்ட நாள் பிரார்த்தனைகளாக நிறைவேற்றி வைப்பீங்க. வியாபாரம் தொடர்பான பயணிகள்லாம் அலைச்சல்கள் உண்டாகக்கூடிய ஒரு தருணம். சக ஊழியர்களிடம் வாக்குவாதங்கள் ஏற்பட்டு விலகும். புதுமையான விஷயத்துல ஆர்வங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிசயன் நான்காம் எண், அதிர்ஷ்ட சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்கள் ஆர்வத்தோடு எதையும் செய்யக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.